கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. இதில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு 92 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார். இதன் மூலமாக சுமார் 25,000 கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் பெறப்பட்டதன் மூலமாக 50,000 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாக தமிழக முதல்வர் அப்போது தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தேசிய லோக் அதாலத் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் மாவட்ட முதன்மை நீதிபதி லதா கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தார். இந்த முகாமின் மூலமாக சுமார் 8 கோடி ரூபாய் அளவிற்கு தீர்க்கப்படாத மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டதாக அப்போது அவர் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரியில் தமிழக அரசின் சார்பில் பொதுமக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு 85,000 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களையும், 300 பயனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் மூன்று சக்கர மோட்டார் சைக்கிள்களையும் வழங்கினார். தீபாவளி பண்டிகையினை முன்னிட்டு கோஆப்டெக்ஸின் சார்பில் 30% சிறப்பு தள்ளுபடி விற்பனையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 1 கோடியே 78 லட்சம் ரூபாய் நடப்பாண்டு கோஆப்டெக்ஸின் விற்பனைக்கு இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறையின் கோட்ட அலுவலர்களுக்கான ஒருநாள் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மாநில பத்திரப்பதிவுத்துறைக்கான அமைச்சர் மூர்த்தி கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தமிழக அரசின் பத்திரப்பதிவுத்துறைக்கான சேவைகள் பொதுமக்களுக்கு எளிதில் கிடைத்திடும் வகையில் இத்துறைக்கான பணிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் பத்திரப்பதிவுக்கு வருகின்ற பொதுமக்களிடம் காலதாமதமின்றியும் முறைகேடுகள் இன்றியும் பத்திரப்பதிவினை செய்து கொடுத்திட வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அப்போது அவர் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள சென்னானூர் கிராமத்தில் தமிழக தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம் ஆராய்ச்சி பணிகளை மேற்கொண்டு வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு மேற்கொண்ட ஆராய்ச்சியில் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழர்கள் பயன்படுத்திய பொருட்கள் கண்டறியப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பட்டாசு கடைகள் மற்றும் வெடிபொருட்கள் உள்ள குடோன்களில் அதிகாரிகள் உரிய நேரத்தில் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். பட்டாசு கடை வைத்திருப்போர் உரிய வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றிட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கேட்டுக்கொண்டுள்ளார். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு உலக சைகை தினத்திற்கான விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணியினை கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
கிருஷ்ணகிரி நகராட்சி பகுதியில் மகாத்மா காந்தியடிகளின் பிறந்தநாள் விழா கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு மகாத்மா காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் 30% கதர் விற்பனைக்கான தள்ளுபடி விலையினை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வந்த கனமழையின் காரணமாக தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டது. இதன் மூலமாக தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கிருஷ்ணகிரி அணை நிரம்பு நிலையினை எட்டியது. அணையின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு 7000 கனஅடி நீர் ஆற்றின் வழியாக வெளியேற்றப்பட்டது. இதன் காரணமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 16 ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு பொதுப்பணித்துறையின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. கிருஷ்ணகிரி நகராட்சி மற்றும் கட்டிகானப்பள்ளி ஊராட்சியில் கடந்த வாரம் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். பின்னர் உரையாற்றிய அவர், பொதுமக்கள் பங்கேற்க உள்ள இந்த முகாமில் அனைத்து துறைக்கான அதிகாரிகளும் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று இணையத்தில் பதிவு செய்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அரசு பொறியியல் கல்லூரியில் உயர்கல்வி பயிலுகின்ற மாணவர்களுக்கான கல்வி கடன் வழங்கும் நிகழ்ச்சி இந்த வாரம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு 35 மாணவர்களுக்கு சுமார் 3 கோடி ரூபாய் மதிப்பிலான கடன் உதவிகளை வழங்கினார். பின்னர் உரையாற்றிய அவர், உயர்கல்வி பயிலுகின்ற மாணவர்களுக்கு வங்கியின் சிபில் ஸ்கோர் குறைவாக உள்ளதை காரணம் காட்டி வங்கி கடன் வழங்குவதை மறுக்கக்கூடாது என்று மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டார்.